கோவை உப்பிலிப்பாளையம் மேம்பாலத்தில் சென்று கொண்டிருந்த டேங்கர் லாரி கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி சமையல் எரிவாயு கசிந்ததால் பதற்றமான சூழல் நிலவியது. லாரி ஓட்டுநர் நள்ளிரவில் கைது செய்யப்பட்டு அவர் மீது பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அதுகுறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
கேரள மாநிலம் கொச்சியிலிருந்து பதினெட்டு மெட்ரிக் டன் எடை கொண்ட சமையல் எரிவாயு சிலிண்டருடன் கோவை கணபதி பகுதியில் உள்ள சமையல் எரிவாயு பிடிக்கும் தொழிற்சாலைக்கு டேங்கர் லாரி ஒன்று வந்தது. அப்போது உப்பிலிப்பாளையம் மேம்பாலத்தில் சென்றபோது லாரியின் ஆக்சல் உடைந்ததால் கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்தது. இதையடுத்து லாரியிலிருந்து தனியாக பிரிந்து மேம்பாலத்தில் உருண்ட டேங்கரிலிருந்து சமையல் எரிவாயு கசியத் தொடங்கியது. இதனையடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மேம்பாலத்தில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டு காவல்துறை கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்பட்டது. மேலும் வாகனங்கள் மாற்று வழியில் செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டது. பின்னர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற தீயணைப்பு படையினர் அசம்பாவிதம் எதுவும் ஏற்படாமல் இருக்க டேங்கரிலிருந்து கசிந்த எரிவாயு மீது தண்ணீரை பீச்சி அடித்தனர். மேலும் லாரியை மீட்பதற்காக சாலையின் நடுவே இருந்த நான்கு அடி திருவள்ளுவர் சிலை மாநகராட்சி அதிகாரிகளால் அகற்றப்பட்டது. இதையடுத்து திருச்சியிலிருந்து டேங்கரை லிப்ட் செய்வதற்கான வாகனம் கொண்டுவரப்பட்டு பத்து பேர் கொண்ட குழு நவீன கருவிகளின் மூலம் டேங்கர் லாரி பழுது பார்த்தனர். கேஸ் டேங்கர் லாரி ஓட்டுநர் ராதாகிருஷ்ணனை கைது செய்த போலீசார் பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து சுமார் பதினோரு மணி நேரத்திற்கும் மேலாக மீட்பு பணிகள் நடைபெற்றதால் எரிவாயு கசிவு கட்டுப்படுத்தப்பட்டது. பின்னர் விபத்தில் சிக்கிய வாகனம் பீளமேட்டில் உள்ள கேஸ் குடோன் பகுதிக்கு பாதுகாப்புடன் எடுத்து செல்லப்பட்டது. இந்த விபத்து குறித்து விளக்கம் அளித்த மத்திய பெட்ரோலிய நிறுவனத்தின் mechanic contractor Robert, tanker lorry கவிழ்ந்ததால் எண்பது முதல் நூறு கிலோ எரிவாயு கசிவு ஏற்பட்டதாக கூறினார்.
வந்து நைட்டில் வந்திருக்காங்க. டேர்ன் பண்ணுற டைமில் டாப் லைஃப் விழுந்திருக்குது. ப்ரெஷர் கேஜ் வந்து டேமேஜ் ஆகி அதுலேயே லீக் வந்திருக்குது. இமீடியட்டாக வந்து பிளான்ட்டுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்தோடனே இங்கே வந்திருக்காங்க. காலையில் வந்து அதுக்கு மூவ் பண்ணி ப்ரெஷர் கேஜில் லீக் ஆகும் அரெஸ்ட் பண்ணியாச்சு. மேக்ஸிமம் ஒரு எயிட்டி டு ஹண்ட்ரட் கேஜி தான் லீக் ஆயிருக்கு. டேமேனா இப்போ வந்து சீல் பண்ணியாச்சு. இப்போ வந்து இப்போ பிளான்ட்டுக்கு வண்டி ரெடி பண்ணுறாங்க. இப்போ டிரான்ஸ்போர்ட்டர் வந்து அவங்க டீமை கூட்டு வந்திருக்காங்க மெக்கானிக். இப்போ ரெடி பண்ணோன்னா ஒன் ஹவரில் வந்து பிளான்ட்டுக்குள்ளே கொண்டு போனால் அதை ரிமூவ் பண்ணிடுவாங்க, என்டையர் ப்ராடக்ட் ரிமூவ் பண்ணிடுவாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க வேணும் ரிப்பேர் ஒர்க்கெல்லாம் பண்ணிக்குவாங்க.
சம்பவம் நடைபெற்ற இடத்தை பார்வையிட்ட கோவை மாநகர காவல் ஆணையாளர் சரவணன் சுந்தர் விபத்துக்குள்ளான டேங்கர் லாரியில் பதினெட்டு டன் சமையல் எரிவாயு இருந்ததாக கூறினார். பாதுகாப்பு கருதி விபத்துக்குள்ளான இடத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள மக்கள் வெளியேற்றப்பட்டதாகவும், விபத்து நடந்த இடத்திற்கு அருகாமையில் ஐநூறு மீட்டர் தூரத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார்.
நம்மளோட ப்ரையாரிட்டி வந்து ஒன்று வந்து வண்டியை சரி பண்ணுறது மட்டும் இல்லாத இங்கே இருக்கிற பப்ளிக்கை எவாக்குவேட் பண்ணுறது தான் நம்மளோட ப்ரையாரிட்டி இருந்தது. அதில் வந்து district administration and corporation officials வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. ஸோ மக்களை வந்து இந்த இடத்துலேருந்து அப்புறப்படுத்துறது, அவங்கள எவாக்குவேட் பண்ணுறது தான் நம்மளோட ப்ரையாரிட்டியாக இருந்தது. ஒரு ஸ்பேர் பார்ட்ஸை வந்து இப்போ ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். அது உண்மையிலேயே மெக்கானிக்கல் டிஃபெக்டாக இல்லை டிரைவரோட ஃபால்ட்டாங்கிறத இனிமேல் தான் நம்ம அதை எடுத்துகிட்டு போய் அனலைஸ் பண்ணி தான் நம்ம அது என்ன காரணங்கிறத கண்டுபிடிக்கணும்.
இதனிடையே சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பாரத் கேஸ் நிறுவன அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். பின்பு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறினார்.
இந்த டேங்கர் வந்து பாரத் பெட்ரோலியம் டேங்கர் இருக்கனால உடனடியாக அந்த கம்பெனி ஆஃபீஷியல்ஸ்க்கு தகவல் சொல்லப்பட்டு அந்த கம்பெனி ஆஃபீஷியல்ஸ், ஐஓசிஎல் ஆஃபீஷியல்ஸ் அவங்க சப்ஜெக்ட் மேட்டர் எக்ஸ்பர்ட்ஸ்னால அவங்க வந்திருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி ஆஃபீஸ்லேருந்து நம்ம வர சொல்லியிருக்கோம் இதுக்கான எவாலுவேஷன் பண்ணுறதுக்கு. அவங்க எல்லாரும் இங்கே முயற்சி எடுத்துகிட்டு அந்த லீக்கேஜ் வந்து இப்போ தடுத்திருக்காங்க. எம்சியில் பல்வேறு டெக்னிக்ஸ் அவங்க யூஸ் பண்ணி ட்ரையல் அண்ட் எரரில் இப்போ அந்த லீக் வந்து மெஜாரிட்டி வந்து தடுத்திருக்காங்க. இப்போ ஃபர்தர் இந்த சேஃப்டி மெஷர்ஸ் இங்கே பார்க்குறதுக்கு fire rescue team, revenue team, police team, industrial safety team, company officials எல்லாமே இங்கே இருக்கிறாங்க. இதுக்கான பாதுகாப்புக்கான அனைத்து மெஷர்ஸ் வந்து இதில் வந்து எடுக்கப்படும்.
இந்நிலையில் நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு டேங்கர் லாரி பாதுகாப்புடன் அகற்றப்பட்டதால் உப்பிலிப்பாளைய மக்கள் நிம்மதியடைந்தனர். Jaya Plus செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் காளிதாசன்.